siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா சொன்ன மாதிரியே பார்வதி அத்தை கிட்ட போனாதான் இங்கே நானும் மனோஜும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியும் போல. அதே மாதிரி விஜயா அத்தையோட மனசை மாற்றுறது பார்வதி அத்தையால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு ரோகிணி பார்வதியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்வதியும் ரோகிணியை பார்த்த உடனே, என்னம்மா ரோகிணி ரொம்ப நாள் கழிச்சு என்ன தேடி வந்திருக்க, நீ பார்லருக்கு போகலையான்னு கேட்குறாங்க. இங்கே உடனே ரோகிணியும், அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்னு அழுகுறாங்க. இங்கே ரோகிணி அழுகிறத பார்த்துட்டு இங்கே பார்வதியும், என்னமாச்சு வீட்டில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, என்னைக்கு நான் பொய் சொல்லி அந்த வீட்டில் மீனா முத்துவால வசமாக மாட்டிக்கிட்டேனோ அன்னையிலேருந்து விஜயாத்தை என்கிட்ட சரியாக பேச மாட்டிக்கிறாங்க, மனோஜையும் பேச விட மாட்டிக்கிறாங்க. இப்படியே போனால் என்னையும் இங்கே மனோஜையும் பிரிச்சிருவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள் என்னை பற்றி விஜயாத்தை கிட்ட சொல்லி எப்படியாவது அவங்க மனசை மாற்றணும், நான் மறுபடியும் நல்ல மருமகளாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பேன்னு சொல்லி அழுகுறாங்க ரோகிணி. இதை கேட்ட பார்வதியும், என்னம்மா ரோகிணி சொல்கிற, மனோஜ் உங்ககிட்ட பேசுறது இல்லையா? விஜயா பேச்சை கேட்டுக்கிட்டா மனோஜும் இப்படிலாம் நடந்துக்கிறான், என்னால் நம்பவே முடியலையே. மனோஜ் உன்னை ரொம்ப நம்பி அவ்வளோ பாசம் வச்சுருந்தானே, உன்னால தானம்மா மனோஜ் இப்போ பெரிய கடைக்கெல்லாம் ஓனராக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறது, அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நான் நல்லதை மட்டும்தான் செஞ்சேன். ஆனால் மீனா முத்துவால எனக்கு இப்படி ஒரு நிலமை வரும், உங்களை தேடி வந்து இப்படிலாம் நான் பேசுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் செஞ்சது பெரிய தப்பு தான். வீட்டில் எல்லாரும் என்னை மன்னிச்சாலும் விஜயாத்தை என்னை மன்னிக்க மாட்டேங்கிறாங்க, மனோஜையும் என்கிட்ட பேச விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் விஜயாத்தை கிட்ட பேசி எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து என்னை வெளியில் கொண்டு வரணும். நீங்கள் சொன்னாதான் விஜயாத்தை மனசு மாறுவாங்க. என்னையும் மனோஜையும் நீங்கள் தான் ஒன்று சேர்த்து வைக்கணும். இனி நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு சொல்ல, அதெல்லாம் சரிதாம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்டையாவது நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல, நானாவது விஜயாவை சமாளிச்சிருப்பேன். ஆனால் நீ எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்ட. அந்த கோவத்துல தான் விஜயா இப்படிலாம் செய்கிறா. அந்த மீனா ஸ்ருதின்னு யார் மேலேயும் விஜயா இவ்வளோ நம்பிக்கை வச்சதே இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும்தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினா. அதனால நீ ஏமாத்திட்டேன்றத விஜயா தாங்கிக்க முடியாம இப்படிலாம் கோவத்துல செய்கிறா. விஜயா வரட்டும், நான் பேசுகிறேன், நீ கவலைப்படாதமா ரோகிணி. உனக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரட்டுமான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு இந்த உதவியை மட்டும் செய்யுங்க, அதுவே போதும்னு ரோகிணி நடந்த எல்லாத்தையும் பார்வதி கிட்ட சொல்லி உதவி கேட்டு அழுகுறாங்க. இதை கேட்ட பார்வதியும் நீ கவலைப்படாதமான்னு பேசிட்டு இருக்கும் போதே விஜயாவும் அங்கே பார்வதின்னு கூப்பிட்டுக்கிட்டே வரதை பார்த்துட்டு, எங்கள் அத்தை வேற வராங்க போல, நான் உங்ககிட்ட இதெல்லாம் பேசுனது அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக என்னை திட்டுவாங்களே அப்படின்னு ரோகிணி சொல்ல, நீ எதுக்கும் பயப்படாதம்மா ரோகிணி, நான் இருக்கேன்ல, நீ அந்த ரூமில் போயிரு, நான் பார்த்துக்கிறேன். விஜயா என்ன இப்போ வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு ரூம்குள்ளே போனதுக்கப்புறமா அங்கே விஜயாவை வந்த உடனே, என்ன விஜயா இப்போ வந்திருக்க, இன்னைக்கு தான் டான்ஸ் கிளாஸும் இல்லையே, என்ன திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயமா தான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன விஷயம்னு கேட்க, இந்த ரோகிணியை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. என் வீட்டுக்கு ரோகிணியை நானே மருமகளாக கூட்டிகிட்டு வந்தது பெரிய தப்புன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். மனோஜோட வாழ்க்கையில் அந்த ரோகிணியால் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை. மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் அந்த ரூம்லேருந்து கேட்டுட்டு இருந்த ரோகிணி கேட்டுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்வதியும், என்ன விஜயா இப்படி சொல்கிற, மனோஜையும் ரோகிணியும் பிரிக்க போறியா? என்னதான் ரோகிணி தப்பு செஞ்சிருந்தாலும் இப்படி நீ செய்கிறதெல்லாம் சரியே கிடையாதே அப்படின்னு சொல்ல, உன்கிட்ட நான் இதை பற்றி கேட்டேன்னா உன்கிட்ட ஒரு உதவி கேட்டு வந்தேன். உனக்கு தான் அங்கே நிறைய சாமியாரெல்லாம் தெரியும்ல, அதில் நல்ல சாமியார் யாருன்னு ஒரு ஃபோன் நம்பரை மட்டும் கொடு, மீதியெல்லாம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம், நீ செய்கிறது ரொம்ப தப்பு விஜயா, இதெல்லாம் மனோஜுக்கு தெரிஞ்சாலே கண்டிப்பாக உன்னை திட்டுவான், இதெல்லாம் பெரிய தப்பு. நீ இதை பற்றி அண்ணாமலை அண்ணங்கிட்டையும் வீட்டில் உள்ள மற்றவங்க கிட்டேயும் சொன்னியான்னு கேட்க, நான் எதுக்கு சொல்லணும்? இந்த ரோகிணி என்னால் தானே அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா, அவளை எப்படி வெளியில் அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல. என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் அந்த ரோகிணிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். மனோஜோட வாழ்க்கையில் அந்த ரோகிணி இல்லாமல் இருந்தால் தான் மனோஜும் நிம்மதியாக இருப்பான், நானும் சந்தோஷமாக இருப்பேன். என்னையே ஏமாற்றிட்டு என் வீட்லேயே அந்த ரோகிணி நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. அந்த மீனா கூட வீட்டில் இருந்தாலும் ஏதோ வருமானம் வருது, நல்லா சம்பாதிக்கிறான். அவளுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் மாதிரி அந்த டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்து செஞ்சு நல்லா வருமானம் வருது. ஆனால் அந்த ரோகிணி அப்படியா? அவளுக்குன்னு ஒரு பார்லர் இல்லை, வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறா. மாத சம்பளத்தை வாங்கி என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் நினச்சிருந்தா இந்த ரோகிணியை கிட்ட ஏமாறாமல் இருந்திருந்தா பெரிய ஒரு இடத்துல மனோஜுக்கு நல்ல பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன். அது நடக்கலைன்னா உடனே என்னால் தாங்கிக்க முடியல. உனக்கு என்னால் உதவி செய்ய முடியுமா முடியாதா? நீ ஃபோன் நம்பர் தருவியா தரமாட்டியான்னு கேட்குறாங்க. என்ன விஜயா இவ்வளோ கோவப்பட்டா எப்படி? ரோகிணி ரொம்ப பாவம், ஓ மருமக தானே. இப்போ கூட சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் மீனா ஸ்ருதின்னு வேற யாரும் தரலையே, ரோகிணி தானே உன்னை நம்பி நீ சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கா. அந்த பணத்தெல்லாம் கொடுக்குற ரோகிணி இப்போ உன் வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்ன? அந்த பணம் வாங்கும்போது நான் உனக்கு சந்தோஷமாக இருக்குல்ல? எல்லாத்தையும் மன்னிச்சிட்டு ரோகிணி செஞ்ச தப்பெல்லாம் பெருசாக எடுத்துக்காம மனோஜையும் ரோகிணியவும் நீ நிம்மதியாக வாழ விடு, இப்படி எதுவும் நீ செய்ய வேண்டான்னு ரோகிணியை பற்றி ரொம்ப நல்ல விதமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க பார்வதி. உடனே எங்கள் விஜயாவும், நீ என்ன என் வீட்டு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுற? என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியாதா? நான் அந்த வீட்டில் மாமியார், அதனால் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் அவங்க எல்லாரும் கேட்கணும். இந்த ரோகிணியை மட்டும் இல்லை மீனாவையும் சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஏன் மீனா என்ன பிரச்சனை செஞ்சா? இப்போ தானே சொன்னேன் மீனா அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்க்குறான்னு, நீ திருந்தவே மாட்ட. இப்போ என்ன உனக்கு ஃபோன் நம்பர் தானே வேணும், தேவையில்லாமல் பேசாத, என்கிட்ட ஃபோன் நம்பரை வாங்கிட்டு நீ ஏன் போய் அந்த சாமியார்கிட்ட பேசிக்க, என்ன வேணாலும் செய் அப்படின்னு ஃபோன் நம்பரை கொடுத்துட்றாங்க. உடனே விஜயாவும், நீ வர வர மீனா முத்துவுக்கு மட்டும் இல்லை அந்த ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, நான் தான் உன் ஃப்ரெண்டுன்றதை மறந்துடாத பார்வதி, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக விஜயா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ரோகிணி, என்ன விஜயாத்தை இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, என்னையும் மனோஜையும் பிரிக்க இவ்வளோ தூரம் இதெல்லாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க இப்படி என்னென்னவோ செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு விஜயா போனதுக்கப்புறமா பார்வதி கிட்ட வந்து, அத்தை என்ன நீங்கள் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கீங்க? அப்போ சாமியாரை வர வச்சா என்ன வேணாலும் செய்வாங்களா? கண்டிப்பாக நான் மனோஜை பிரியவே மாட்டேன். இந்த விஜயாத்தை என்ன செஞ்சாலும் பரவாயில்ல. ஆமாம், யாரை போய் பார்க்க போகிறீங்க? என்னென்ன பிரச்சனை செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்கள். என் வாழ்க்கைக்காக நானும் ஏதாவது செய்ய வேண்டாமா அப்படின்னு ரோகிணி சொல்லும்போது, நீ பதட்டமாக இருக்காத ரோகிணி, எவ்வளவோ உன்னை பற்றி சொன்னேன், அந்த விஜயா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாராலையும் எனக்கு உதவி செய்யவே முடியாதா? இந்த விஜயாத்தை தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சாமியாரை போய் பார்த்து என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை தான், என்னையும் மனோஜையும் பிரித்தாலும் நான் தானே வாழ்க்கை இல்லாமல் நிற்கணும் அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே பார்லருக்கு போனால் ரோகிணி யோசிக்கிறாங்க, இதை பற்றி பேசாமல் மனோஜ் கிட்ட சொல்லிடலாமா இல்லை அண்ணாமலை மாமா கிட்ட சொல்லலாமா? ஒன்றுமே புரியலையே, நம்ம சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, விஜயாத்தை இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு பார்லருக்கு போன ரோகிணியால் வேலை கூட செய்ய முடியாமல் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அந்த சமயம் ரோகிணி யோசிக்கிறாங்க, மனோஜ் கிட்ட இதை பற்றி ஃபோன் பண்ணி சொல்லலாம், எப்படியாவது மனோஜ் நம்மக்கிட்ட பேசியாச்சுன்னா மனோஜோட மனசையாவது மாற்றிடலாம், மனோஜும் நானும் பிரியவே கூடாது, மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் தானே, என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொன்னேன். ஆனால் இப்போ என் வாழ்க்கையில் விஜயாத்தையாலேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பார்லரில் இருக்க ரோகிணி மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் மனோஜ் யோசிக்கிறாரு, அம்மா இந்த ரோகிணி கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் ரோகிணி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க ரோகிணி மறுபடியும் மறுபடியும் மனோஜுக்கு ஃபோன் பண்ண உடனே ஃபோன் எடுத்த மனோஜும் ரோகிணியை திட்டுறாங்க. நான் தான் சொன்னல உன்கிட்ட பேச மாட்டேன்னு, அப்புறம் எதுக்காக மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு இருக்க? அம்மா சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தாதான் அம்மாவுக்கு பிடிக்கும். அப்படியே நான் உங்ககிட்ட பேசின விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும் ரோகிணி, நீ எதுக்காக இப்படி ஃபோன் பண்ணுற? என் கடப்பக்கமும் வராத, என்கிட்டயும் பேசாத, அம்மா சொன்ன பேச்சை தான் நான் கேட்பேன்னு சொல்கிறாரு மனோஜ். உடனே ரோகிணி சொல்கிறாங்க, உங்களையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக உங்கள் அம்மா என்னெல்லாம் திட்டம் போடுறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு பார்வதி வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்ட மனோஜும், என் அம்மா என்னைக்கும் அப்படி செய்ய மாட்டாங்க, கொஞ்ச நாளையில் மனசு மாறிடுவாங்க, அது வரைக்கும் பொறுமையாக இரு, தேவையில்லாமல் என் அம்மாவை பற்றி என்கிட்ட தப்பு தப்பாக பேசாத, ஃபோனை வைக்கிறியா அப்படின்னு சொல்ல, இல்லை நிஜமாவே தான் உங்கள் அம்மா உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு பெரிய திட்டம் போட்டுட்ருக்காங்க, ஆனால் நீ என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, மீனா கூட முத்து வந்து சப்போர்ட்டாக இருக்காரு, ரவியும் ஸ்ருதியும் எப்பயும் ஒத்துமையாக இருக்காங்க, ஆனால் நீ மட்டும்தான் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்ருக்க, அந்த வீட்டில் நான் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு உன் கூட வாழ முடியாமல் நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே நீதானே மனோஜ், கொஞ்சமாவது மனசு மாறக்கூடாதா? எனக்காகவாவது நீ மனசு மாறக்கூடாதா? இல்லைன்னா நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் போல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீ என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணுன்ற தான் நான் பொய் சொன்னேன், அதுக்காக நான் மன்னிப்பும் கேட்டுட்டேன். ஆனால் உன் அம்மாவும் மனசு மாற மாட்டேங்கிறாங்க. உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீயும் என்கிட்ட இப்படி பேசாமல் இருக்கியே, நீ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க. நான் எந்த தப்பு செஞ்சாலும் நான் இனி தப்பு செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமாவும் நீயும் ஏன் என் மேலே கோவமாக இருக்கேன்னு ரோகிணி ஃபோனில் ரொம்ப அழுகுறாங்க. உடனே மனோஜ் நினைக்கிறாரு, ரோகிணி என்னடானா நான் பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறா, ஆனால் நான் ரோகிணி கிட்ட பேசினா அம்மா ரொம்ப கோவப்படுவாங்க, என்ன செய்யன்னு தெரியல. இப்போ முதல்ல ஃபோனை வைப்போம், ரோகிணி கிட்ட பேசுறது நல்லதில்லைன்னு சொல்லி ரோகிணி அழுதுட்டு இருக்கும் போதே பதில் பேசாமல் மனோஜ் ஃபோனை வச்சிடுறாரு. இதுக்கு மேலே ரோகிணி அத்தையை சும்மா விடக்கூடாது அப்படின்னு இங்கே வந்து ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. மனோஜையும் என்னையும் இந்த ரோகிணி அத்தை எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே விஜயா பார்வதியை கூட்டிகிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ஆளையும் பார்க்குறாங்க. அங்கே உடனே பார்வதியும் இவர் தான் விஜயா, இவர்கிட்ட நீ போய் பேசு, இவரால் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல விஜயாவும் ரோகிணியை பற்றி சொல்கிறாங்க. என் மருமகன்னு உண்மையாகவே அவள் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு என் பையனுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் அந்த ரோகிணி யார் என்ன ஏதுன்னு சரியான விவரம் தெரியல. ரோகிணியும் சொல்ல மாட்டேங்கிறா. இப்போ வரைக்கும் எவ்வளோ போய் சொல்லியிருக்காளோ, இன்னும் என்னென்ன போய் சொல்லி எங்களை ஏமாற்ற போகிறாளோன்னு ஒவ்வொரு நாளும் அந்த ரோகிணியால் அவமானப்பட்டு பயந்துக்கிட்டே தான் இருக்கேன். என் பையன் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் இனி சரிப்பட்டு வராது, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாதான் எனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ஆளும் சரி உங்கள் மருமகளை பற்றின எல்லா விவரத்தையும் கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு கேட்க ரோகிணி யார் என்ன ஏதுன்னு தனக்கு தெரிஞ்ச விவரத்தை இங்கே விஜயா சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த ஆளுக்கு தெரிய வருது, இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பையனும் இருக்காங்கல்ல. ஆமாம், ஆனால் இவங்க அப்படி எதுவும் சொல்லவே இல்லையே, என்னென்னு புரியலன்னு விஜயா கிட்ட கேட்குறாரு. ஆமாம், உங்கள் மருமக ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா? இப்போ அந்த ரோகிணிக்கு ஒரு பையன் கூட இருக்கான்ல அப்படின்னு கேட்க, என்னது என் மருமக ரோகிணிக்கு ஒரு பையன் இருக்கானா? அப்படியெல்லாம் இல்லை, மனோஜை கல்யாணம் பண்ணி ரோகிணிக்கு ஒரு வருஷம்தான் ஆகுது, இன்னும் எந்த வாரிசும் இல்லைங்க அப்படின்னு சொல்ல, இல்லையே நான் சொன்னது சொன்னது தான், நான் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன், பணத்துக்காக நான் பொய் சொல்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன பார்வதி இவர் என்னென்னவோ சொல்கிறாரு, இவருக்கு எல்லாம் தெரியும், நம்ம சொன்னால் என்ன வேணாலும் செய்வாருன்னு சொன்னேன், ஆனால் இந்த ஆள் என்னவோ பொய் சொல்கிற மாதிரிலாம் தெரியுது, பணத்துக்காக பொய் சொல்கிறாரா பார்வதி அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் நம்பிக்கையான ஆளுக்கிட்ட தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் விஜயா, நீ முதல்ல நம்பணும், அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்ல வராருன்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்க, அதுக்கப்புறமா நீ சொல்கிறத நீ பேசு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நீங்கள் ரோகிணியை பற்றி சொல்கிற எதையும் என்னால் நம்பவே முடியல, ஏன்னா ரோகிணி தான் மூத்த மருமக, எங்கள் வீட்டில் 3 மருமக இருக்கிறாங்க, அந்த மீனா, ஸ்ருதி, ரோகிணின்னு. ஆனால் இந்த மீனாவால் பிரச்சனை வரும்னு நினச்சேன், ரோகிணியால் தான் ரொம்ப பிரச்சனை வருது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியல, ரொம்பவே குழப்பமாக இருக்குது. ரோகிணிக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, எங்கள் வீட்டுக்கு இன்னும் வாரிசுன்னு வரவே இல்லையேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் உங்கள் மருமக ரோகிணியை பற்றி நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான், இது தெரியாமல் தான் அப்போ உங்கள் பையனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. சொல்லப்போனால் அவங்க உங்கள் குடும்பத்தை ரொம்ப நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்த பார்வதியும், என்ன விஜயா நீ ஏதோ நினச்சிட்டீங்க வந்த, ஆனால் இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு எனக்கே நம்பலாமான ஒரு சந்தேகம் வருதே. இப்போ நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். மனோஜையும் ரோகிணியவும் பிரிக்கணும்னு நினச்சி நீ பாட்டுக்கு என்னென்னவோ செஞ்சிட்ருக்க. முதல்ல இதெல்லாம் உண்மைதானான்னு ரோகிணி கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறமா நம்ம என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்ல உடனே அங்கேருந்து விஜயாவும் பார்வதியும் கிளம்பி வந்துடுறாங்க. விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி என்னால் நம்ப முடியல, உண்மையாகவே இவர் சொன்னதெல்லாம் உண்மைதானா? அந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குமா, ஒரு பையனும் இருக்கான்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க, அது மட்டும் இல்லை, அந்த ரோகிணிக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் இருக்கான், அவங்க அம்மாவும் இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும் ரோகிணியை பற்றி அவர் சொன்னதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இதை முதல்ல அந்த ரோகிணி கிட்ட கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறமா நான் ஒரு முடிவெடுக்கிறேன். எப்படியும் இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நான் நினச்சிட்டேன். அதுக்கப்புறமா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம அப்படியே நான் விட்டுறக்கூடாது, இதெல்லாம் நான் கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, என்னதான் அந்த ரோகிணிக்கும் உங்கள் அண்ணன் மனோஜுக்கும் நம்ம முடிஞ்சளவு உதவி செய்யணும்னு நினச்சாலும் ரெண்டு பேரும் நம்மளை தப்பாக தாங்க நினைக்கிறாங்க. சொல்லப்போனால் அவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது போலன்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து, நீ சொல்கிறது ரொம்ப சரி, நீ பார்லர் அம்மா கிட்ட பேசியிருக்க, நானும் மனோஜ் கிட்ட பேசினேன். ஆனால் மனோஜ் அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்பேன்னு சொல்கிறான். ஆனால் இந்த பார்லர் அம்மா நாம் செஞ்சதெல்லாம் தப்புன்னு நம்ம மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்கல்ல. இனி அம்மா எவ்வளோ இந்த பார்லர் அம்மாவை அவமானப்படுத்தினாலும் நம்ம கண்டுக்கவே கூடாது, நம்ம வேலையை மட்டும்தான் பார்க்கணும். இந்த மனோஜே என்னைக்கு மனசு மாறி திருந்தி இந்த பார்லர் அம்மா கிட்ட பேசுகிறான்னு நம்ம பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்த ரோகிணி ரொம்ப மனசு வேதனையோட அழுகிறத மீனா வந்து கவனிக்கிறாங்க. உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பாருங்க இப்போ கூட அந்த ரோகிணி வீட்டுக்கு வந்த உடனே அவங்க ரூமில் அழுகுறாங்க. ஆனால் என்ன ஏதுன்னு கேட்டு ஆறுதலாக நம்ம பேச போனால் நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீங்களும் முத்துவும் தானே, திட்டம் போட்டு என்னை வசமாக மாட்டி விட்டுட்டீங்கல்ல, இப்படி நான் அழணும் தானே நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டீங்கன்னு, என்னவோ நாம் செஞ்ச பிரச்சனையால தான் இப்படிலாம் நடந்து நம்ம வேணும்னே அவங்கள அவமானப்படுத்துகிறோன்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு என்னங்க அப்படின்னு சொல்ல, மீனா நீ பூ கொடுக்குற வேலையை பாரு, கிடைக்கிற டெக்கரேஷனோட நல்லபடியாக செய், மற்றபடி இந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம போய் நிற்கணும். ஆனால் மனோஜ் ரோகிணி விஷயத்தில் என்னைக்கும் தலையிடக்கூடாது, அப்படி தலையிட்டோன்னா நம்மளை தலைகுனிய வச்சுருவாங்க அப்படின்னு ரோகிணிக்கு இனி எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு மீனாவும் முத்துவும் முடிவெடுக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த விஜயா ரொம்ப கோவமாக அண்ணாமலையை கூப்பிடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாரும் வந்து நிற்க இங்கே விஜயாவும் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அந்த ரோகிணியை முதல்ல வர சொல்லுங்க, அவகிட்ட நான் கேள்வி கேட்கணும்னு. என்ன விஜயா, எப்போ பார்த்தாலும் ரோகிணியை பார்த்தா இவ்வளோ கோவப்படுற, நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க, மனோஜோட வாழ்க்கையில பிரச்சனை செய்யணும்னு பார்க்குறியா? இப்போ ரோகிணியை பற்றி உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல, இது ரொம்ப பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணியும் அழுதுகிட்டே வந்து நிற்கிறாங்க. அத்தை, நான் செஞ்ச தப்புக்கு எல்லார்கிட்டையும் மறுபடியும் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் என்னையும் மனோஜையும் நீங்கள் பிரிச்சிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் அமைதியாரு, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, உனக்கு ஒரு பையன் வேற இருக்கானாமே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, என்னது ஏதோ உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரியே விஜயாத்தை இவ்வளோ கோவமாக கேள்வி கேட்குறாங்க. நாம் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னால் ஆதாரத்தை காமிச்சிட்டா வசமாக மாட்டிப்போமே. இந்த பெரிய உண்மையை தான் நம்ம இத்தனை நாள் வந்து பொய் சொல்லி ஏமாற்றி மறைச்சிட்டு இருந்தோம். இப்போ இந்த உண்மையும் தெரிஞ்சிருச்சா? அதுவும் விஜயாத்தைக்கே தெரிஞ்சிருக்குன்னா அவ்வளவுதான், இனி கண்டிப்பாக என்னை இந்த வீட்டில் இருக்க விட மாட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு மனோஜை பார்க்குறாங்க. உடனே மனோஜும், அம்மா என்னம்மா என்ன மறுபடியும் ரோகிணியை சந்தேகப்பட்டு என்னென்னவோ கேள்வி கேட்குறீங்க? ரோகிணிக்கும் எனக்கும் தான்மா கல்யாணமானது, ஆனால் நீங்கள் கேட்குறது எனக்கு ரொம்ப புரியவே இல்லைம்மான்னு சொல்ல, அது ரோகிணிக்கு புரியும். என்ன ரோகிணி இப்பயும் பொய் சொல்லி ஏமாத்திருக்கியா? நான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன், உண்மையை நீயே சொல்கிறியா இல்லையான்னு கேட்குறாங்க. அத்தை இல்லத்த, நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை, நீங்கள் என்னென்னவோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் எங்கே தெரியுமா போயிருந்தேன்? பார்வதியை கூட்டிகிட்டு ஒரு முக்கியமான வேலையாக ஒரு இடத்துக்கு போனேன். அங்கே ஒரு ஆளை பார்த்தேன். இந்த ரோகிணி மனோஜ் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, அவங்கள பிரிக்கணும்னு சொல்லி தான் நான் அங்கே போயிருந்தேன். ஆனால் ரோகிணியை பற்றின விவரத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே பேரதிர்ச்சியாக இருந்தது. ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்றத அந்த ஆள் தான் சொன்னார். அவர் மூலமாக ரோகிணிக்கு ஏற்கனவே ஒரு பையனும் இருக்கான். இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் தான் உங்கள் பையனுக்கு உங்கள் மருமகளை கல்யாணம் பண்ணி வச்சிங்களா, இல்லை இதெல்லாம் தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணி வச்சிங்களான்னு அவர் கேட்ட உடனே எனக்கே பதில் சொல்ல முடியல. ரோகிணியை நம்புறதா இல்லை அவர் சொல்கிறது தான் உண்மையானு எனக்கு ஒன்றும் புரியாமல் குழப்பத்தில் தாங்க வீட்டுக்கே வந்திருக்கேன்னு சொன்னேன். இதை கேட்ட அண்ணாமலையும், நீ செஞ்சது பெரிய தப்பு இல்லையா? உன் பையன் வாழ்க்கையை பிரச்சனை செய்ய வேற இப்படிலாம் செஞ்சிருக்கிறியே, இப்போ வேற ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்குற. ஏமா ரோகிணி எதுதாம்மா உண்மை? உன் அத்தை சொல்கிறத கேட்கும்போது எனக்கே ரொம்ப குழப்பமா இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி யோசிக்கிறாங்க, உண்மையை சொன்னால் நான் வசமாக மாட்டிப்பேன், பொய் சொன்னால் யாரும் நம்ப மாட்டிக்கிறாங்க. எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது, எப்படி இவங்களெல்லாம் சமாளிக்கிறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படி நினச்ச ரோகிணியும், அத்தை இல்லத்தை உங்ககிட்ட பணம் நிறையா வாங்குறதுக்காக அவர் என்னை பற்றி பொய் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் நம்பாதீங்க, நான் உண்மையை சொல்கிறேன். மனோஜை நான் விரும்பினேன், மனோஜை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன், அதனால தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொன்னேன். ஆனால் நீங்கள் இப்படி யார் யாரோ சொல்கிறத கேட்டுட்டு வந்து என்ன கேள்வி கேட்பீங்க, சந்தேகப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனா முத்து தான் என்னை அவமானப்படுத்துகிறாங்கன்னா நீங்களும் ஏன் அத்தை என்னை இப்படி செய்கிறீங்க, என்னையும் மனோஜையும் பிரிச்சிடாதீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு அழுகுறாங்க. உடனே இங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் அண்ணாமலை ரொம்ப கோவமாக, விஜயா நீ செய்கிறது எல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, யார் யாரோ என்னென்னவோ சொல்கிறாங்கன்னு நீ பாட்டுக்கு இங்கே வந்து பிரச்சனை செய்யாத, ரோகிணி மேலே நம்பிக்கை இல்லைன்னா பேசாமல் ரோகிணி மனோஜை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடு, அவங்களாவது எங்கேயாவது போய் நிம்மதியாக இருக்கட்டும், அதை விட்டுட்டு இந்த ரோகிணியவும் மனோஜையும் பிரிக்கணும்னு நீ ஒரு முடிவெடுத்து இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு வந்திருக்க பார்த்தியா, அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. சொல்லப்போனால் ரோகிணி மேலே உனக்கு கோவம் இருந்தாலும் அதை நீ ஒரு மாமியாராக இருந்து எல்லாத்தையும் சமாளிக்கணுமே தவிர்த்து இப்படி ரெண்டு பேரை பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பெரிய தப்பு. நான் பேசாமல் இந்த பிரச்சனையை எங்கள் அம்மா கிட்ட சொன்னாதான் நீ சரிப்பட்டு வருவ போல அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் உடனே உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவங்கள வர வச்சிடாதீங்க. ஆனால் எனக்கு இந்த ரோகிணி மேலே சந்தேகமாக தான் இருக்குது. இந்த ரோகிணி தான் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறா போல. அந்த ஆள் எதுக்காக ரோகிணியை பற்றி இப்படி பொய் சொல்லணும்? அதுவும் ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு ரோகிணி என்னதான் சமாளித்தாலும் விஜயாவுக்கு ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. கண்டிப்பாக ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி ரோகிணி மட்டும் என்ன இன்னொரு முறை ஏமாத்திருந்தானா அவளை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும். மனோஜ் ரோகிணியை சீக்கிரமாகவே பிரிக்கணும். அதுக்கு ஏதாவது செய்யணுமே, உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு ரோகிணி மேலே விஜயாவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. உடனே முத்துவும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மீனா, அம்மாவே இப்படி ரோகிணி கிட்ட கேள்வி கேட்டதில் சந்தேகப்பட்டதில்ல. ஒருவேளை அம்மா சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமா? இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குமா? இந்த உண்மையை தான் மறைக்கிறதுக்கு இந்த பார்லலம்மா ரொம்ப பொய் சொல்கிறாங்களோ? இது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போ தான் என்ன ஏதுன்னு நமக்கும் உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் வேண்டாங்க, இப்போ நீங்கள் உண்மையை கண்டுபிடிக்க வேண்டாம். நீங்கள் போய் அங்கே சவாரிக்கு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள். ரோகிணியோட விஷயத்தில் தலையிட்டு நாம் அவமானப்படவே வேண்டான்னு சொல்ல, ஆனால் இங்கே விஜயா மாதிரியே ரோகிணி மேலே முத்துவுக்கும் சந்தேகம் வருது. உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாரு முத்து. விஜயா எல்லாரும் முன்னாடி ரோகிணி கிட்ட இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்டதால தன்னுடைய ரூமுக்கு போன ரோகிணி யோசிக்கிறாங்க, விஜயாத்தைக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, ஏற்கனவே நமக்கு கல்யாணமான விஷயமும் தெரிஞ்சிருச்சு, ஆனால் இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சால் அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையாயிரும். இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி மனோஜோட மனசை மாற்றி மனோஜை இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிடணும். நானும் மனோஜும் ஒரு வாடகை வீட்டில் இருந்தால் கூட நிம்மதியாக வாழ்ந்துருவோம், ஆனால் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே விஜயா சொன்னதெல்லாம் யோசிக்கிற மனோஜ் நினைக்கிறாரு, இங்கே அம்மா சொல்கிறது உண்மையா இல்லை ரோகிணி சொல்கிறது உண்மையா, எனக்கு ஒன்றும் புரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு மனோஜ்.